பொதுவாக போராட்டங்களை மாற்றியமைப்பதற்கு பல யுக்திகள் கையாளப்படுகின்றன. இடதுசாரிகளை அழைத்து வந்து உள்ளே நுழைத்து போராட்டங்களை ஒரு மிகப்பெரிய எழுச்சி மாதிரி காண்பிப்பார்கள். ஆரம்பத்தில் அப்படிதான் காண்பிக்கப்படும். இரண்டொரு நாட்களில் போராட்டம் தானே நீர்த்துவிடும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு பழமொழி. அது பல சினிமாக்களில் பார்த்து அப்படி பழகியிருக்கலாம். இடதுசாரிகள் வந்து நுழைந்த உடனேயே போராட்டம் வெலவெலத்து போகும் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு பொதுவான நடைமுறை. பொதுவாக இடதுசாரிகள் எதற்காக உள்ளே போராட்ட களத்திற்கு உள்ளே நுழைக்கப்படுகிறார்கள் என்பதை பார்த்தால் அது ஒரு விசித்திரமான சொல்லாடலை நமக்கு தந்திருக்கும். ஏற்கனவே அது பலரும் அது பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு ஆழமான புரிதலோடு அவர்கள் எந்த போராட்டத்தையும் அணுகுவது கிடையாது. மேம்போக்காக போராட்டங்களை நடத்திவிட்டு போவார்கள், அல்லது வேடிக்கை காண்பிப்பது எல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள். அதுதான். நீங்கள் நெருங்கி போய் பார்த்தீர்கள் என்றால் போராட்டம் பிசுபிசுத்து போகக்கூடிய எல்லா வேலைகளையும் உள்ளே இருக்கிற இடதுசாரிகள் செய்து தருவார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அது எப்படி நிகழ்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். எப்படி நிகழ்த்துகிறார்கள்? ஒரு போராட்டத்தை வலுவிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு இடதுசாரிகளிடம் என்ன பலம் இருக்கிறது, என்ன தந்திரங்களை பயன்படுத்துகின்றன? அது ஒரு வியூகம் போல இருக்கும். அவர்கள் உள்ளே நுழைவதே பரபரப்பாக பேசப்படும். அவர்கள் உள்ளே வந்ததும் கூடாரம் கலகலத்து விடும். இது சகஜமாக எல்லா சூழல்களிலும் நிகழ்கிறது. பல போராட்டங்களை இடதுசாரிகள் முன்னெடுத்து போவதாக சொல்லப்படுகிறது. அங்கேயும் தங்களுடைய தேவை முடிந்ததும் அந்த சூழல் பல போராட்டங்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக மட்டுமே நடத்தப்படுகின்றன. அதை யாரும் மறுக்க இயலாது. அப்படி நீங்கள் மறுக்க வேண்டும் என்றால் பல போராட்ட களங்களை நீங்கள் நேரடியாக பார்த்திருக்க வேண்டும். உங்களால் மறுக்க இயலாமல் போய்விடும். திசை திருப்புவதற்காக மட்டுமே போராட்டங்கள் நிகழ்த்தப்படுவது என்பது ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. அது தொடர்ச்சியான ஒரு ஒரு உரையாடல் தான். யாரும் குற்றமாக அதை பார்க்கவில்லை. போராட்டங்கள் எதற்காக நீர்த்து போக வேண்டும் என்பது கேள்விக்குறியானது. எந்த போராட்டம் நீர்த்து போக வேண்டும், எந்த போராட்டம் நீர்த்து போகக்கூடாது என்பதையெல்லாம் நம்மால் தீர்மானிக்க இயலாது. அது காலச்சூழலுக்கேற்ப சில போராட்டங்கள் நீர்த்து போய்விடும், சில போராட்டங்கள் தொடர்ந்து விளையாடப்படும்.
இதற்கு காலக்கெடு ஒன்றும் இருக்காது. மிகச் சுருக்கமாக சில போராட்டங்கள் நீர்த்து போய்விடும். சில போராட்டங்கள் நீண்ட காலம் போராடப்பட்டு அவைகள் அதற்காகவே நீண்ட காலம் எடுத்துக்கொள்கின்றன. அது பல உதாரணங்களை நம்மளால் இப்பொழுது தெரிவிக்க இயலும். ஆனால் உதாரணங்கள் வேண்டாம் என்று பார்க்கிறேன். இடதுசாரிகள் உதாரணங்களுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றப்போவதில்லை. ஏனென்றால் என்னுடைய வீடியோவை ஒன்று இரண்டு பேர் தான் பார்க்கிறார்கள். அதனால் எதிர்வினை தேவைப்படாது. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் எந்தெந்த போராட்டங்களில் தாங்கள் உள்ளே நுழைந்ததும் போராட்டங்கள் நீர்த்து போயின என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இடதுசாரிகள் ஒரு வகையான விளையாட்டு தந்திரங்களை வைத்திருக்கிறார்கள் என்று வேண்டுமானால் நீங்கள் நம்பலாம். இன்றைய சூழலில் நிலவுடைமை சமூகத்தை கடந்து முதலாளித்துவம் என்பதும் ஒரு நீட்சியான சமூகமாக மாறிவிட்டது. நான் சொல்ல வருவது, நிலவுடைமை சமூகம்தான் இப்பொழுதும் நிலுவையில் இருக்கிறது. முதலாளித்துவம் என்பதும் நிலவுடைமைதான். அப்படிதான் கார்ப்பரேட்டுகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் இதனுடைய முழுமையாக ஆராய்ந்து பார்த்தால் நில உடைமை சமூகம்தான் எல்லாமே கலாச்சாரத்தில் நேரடியாக பிரதிபலிக்கும். கலாச்சாரத்தை ரொம்ப நேரம் நீங்கள் தோண்டி பார்க்க வேண்டியது கிடையாது. அப்படி நீங்கள் தோண்டி பார்த்தீர்கள் என்றால் முதலாளித்துவம் எந்த புதிய கலாச்சாரத்தையும் வைத்திருக்கவில்லை. நில உடைமை சமூகம் என்ன சுமந்து வந்ததோ அதே கலாச்சாரத்தை தான் அவர்களும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஃபேஷன் டிசைனர்ஸ் நிறைய உழைத்திருப்பார்கள் அந்த கலாச்சாரத்தை வடிவமைப்பதற்கு. வேறு ஒன்றும் அங்கே புதிதாக இருக்காது. இடதுசாரிகள் தொடர்ந்து முயற்சித்து வருகிறார்கள். போராட்டங்கள் நிகழ வேண்டும் என்பது அவர்களுடைய தொடர்ச்சியான அவர்களுடைய தொடர்ச்சியான ஆவல். போராட்டங்கள் நிகழும்போது மீடியாக்கள் கவனம் சிதறுகின்றன. அவர்களால் புதிதாக எதையும் சிந்திக்கவும் இயலாது, பேசவும் இயலாது. போராட்டங்கள் ஒரு குவி மையமாக மாறிவிடுகின்றன.
இம்மாதிரியான விளையாட்டுகள் அதிக காலம் நீடிக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து. சில தேர்தல் காலம் வரை நீடிக்கும், சில தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருக்கும், சில போராட்டங்கள் அடுத்த தேர்தல் வரைக்கும் நீடிக்கும், சில போராட்டங்கள் நீடித்து கொண்டிருப்பதாக மக்கள் நம்பிக்கொண்டிருப்பார்கள். எப்படியோ போராட்டங்கள் நீடிக்க வேண்டும் என்பது இடதுசாரிகளுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். ஆனால் எல்லா போராட்டங்களும் நீர்த்து போய்விடும் என்பது வரலாறு.